விவாகரத்து வாங்காமலே மனைவி இரண்டாவது திருமணம் செய்து கொண்ட மனைவி தனது மகளை தன்னுடன் ஒப்படைக்க வேண்டுமென தந்தை கோரிக்கை. கோவை குனியமுத்தூர் பகுதியைச் சேர்ந்த நௌசாத் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு தாயுடன் வந்து தன்னுடைய மனைவிக்கு இரண்டாவது திருமணம் செய்து வைத்த அமைப்பின் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் தன்னுடைய ஆறு வயது மகளை தன்னிடம் சேர்த்து வைக்க வேண்டும் எனவும் மனு அளித்தார். இது குறித்து அவர் அளித்த மனுவில் தனது மனைவியை தன்னோடு சேர்த்து வைக்க கோரி மனு தாக்கல் செய்து அது நீதிமன்றத்தில் நிலுவையில் இருந்தது. இந்நிலையில் எப்படி சட்டப்படி விவாகரத்து பெறாமலேயே தனது மனைவிக்கு இரண்டாவது திருமணம் செய்து வைத்த மலபார் முஸ்லிம் ஜமாத்தின் மீதும் தனது மனைவி மற்றும் அவரது குடும்பத்தார் மீதும் நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி மாநகர காவல் ஆணையர் அலுவலகம், மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் உள்ளிட்ட இடங்களில் மனு கொடுத்துள்ளதாக தெரிவித்தார். இதுகுறித்து நௌசாத் அளித்த பேட்டியில் தனக்கும் குனியமுத்தூர் பகுதியைச் சேர்ந்த ரசீனா நிலாபர் என்பவருக்கும் கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு திருமணம் நடைபெற்றது. தங்களுக்கு ஜிப்ரா மரியம் என்ற ஆறு வயதுள்ள பெண் குழந்தை உள்ளது. இந்நிலையில் தனக்கும் தனது மனைவி ரசீனா நிலாபருக்கும் இடையே சிறு சிறு கருத்து வேறுபாடு ஏற்பட்டது. அதனைத் தொடர்ந்து கடந்த பதினாறு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் தேதியன்று தனது மனைவி ரசீனா நிலாபர் குழந்தையை எடுத்துக்கொண்டு தன்னை விட்டு பிரிந்து சென்று விட்டார். அதன் பின்னர் நான் பல்வேறு முறை பேச்சுவார்த்தை நடத்தி தனது மனைவி மற்றும் மகளுடன் சேர்ந்து வாழ முயற்சிகள் மேற்கொண்டும் பள்ளிவாசலின் மூலம் முயற்சித்தும் எனது மனைவி என்னோடு சேர்ந்து வாழ முன்வரவில்லை. வேறு வழியில்லாமல் நான் கோவை குடும்ப நல நீதிமன்றத்தில் எனது மனைவியை என்னோடு சேர்த்து வைக்க கோரி வழக்கு தொடர்ந்தேன். அந்த வழக்கு நிலுவையில் இருந்து வருகிறது. இந்நிலையில் நான் எனது குழந்தையை பார்ப்பதற்கு எனது மனைவி அனுமதிக்காததால் குழந்தையை பார்ப்பதற்கு அனுமதி கோரி மேற்படி நீதிமன்றத்திலேயே இடைக்கால மனு தாக்கல் செய்தேன். அது ஐஏ நம்பர் ஒன்று பார் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று என்ற எண்ணாக கோப்பிற்கெடுக்கப்பட்டு விசாரணை மேற்கொள்ளப்பட்டு கடந்த பத்து மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் தேதியன்று மாதம் ஒருமுறை நான் எனது குழந்தையை பொது இடத்தில் வைத்து பார்ப்பதற்கு அனுமதி அளிக்க உத்தரவிட்டது. எனது மனைவி என்னிடமிருந்து சட்டப்படி விவாகரத்து பெற்றுக்கொள்ளாமலேயே கடந்த இருபத்தி ஒன்று பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் தேதியன்று மேட்டுப்பாளையத்தைச் சேர்ந்த சாகுல் ஹமீது என்ற நபரை மலபார் முஸ்லிம் ஜமாத்தில் வைத்து இரண்டாவது திருமணம் செய்து கொண்டுள்ளார். அது குறித்து எனக்கு தெரிய வந்தது. நான் மிகுந்த அதிர்ச்சி அடைந்தேன். மேலும் எனது மனைவி எனது மகளை தனியாக அவரது வயதான பெற்றோரிடம் ஒப்படைத்துவிட்டு மேட்டுப்பாளையத்தில் இரண்டாவது கணவருடன் மகிழ்ச்சியாக வாழ்ந்து வருகிறார். எனது பெண் குழந்தை தனியாக இருப்பது பாதுகாப்பற்ற ஒன்றாகும் என்று ஒரு தகப்பனாக மனமுடைந்து நான் எனது குழந்தையை என்னிடம் கொடுக்கும்படி எனது மனைவிடம் கேட்டபோது அதற்கு மறுப்பு தெரிவித்து விட்டார். மனைவி என்னிடமிருந்து சட்டப்படி விவாகரத்து பெறுவதற்கு முன்பாகவே அவருக்கு சட்டத்திற்கு முரணாக இரண்டாவது திருமணம் செய்து வைத்த மலபார் முஸ்லிம் ஜமாத்தின் மீது தக்க நடவடிக்கை எடுக்குமாறும் பெண் குழந்தையை பாதுகாப்பற்ற சூழலில் விட்டுவிட்டு சென்ற எனது மனைவியின் மீது தக்க நடவடிக்கை எடுக்குமாறும் எனது பெண் குழந்தையை எனது பாதுகாப்பில் கொடுக்க வேண்டும் எனவும் மனுவில் கேட்டுக்கொண்டுள்ளார்.
பேர் நௌஷாதுண்ணா. நான் அந்த மாதிரி குனிமுத்தூர்லேருந்து வரேன். நான் எனக்கு கல்யாணமாகி ஒரு ஆறு வருஷம் ஆச்சு.
கோர்ட்டில் வந்து ஒரு மனக்கருத்து வேறுபாடுனால மனைவி நானும் ஒரு ஒன்றரை வருஷமாக பிரிஞ்சிருந்தோம். இதில் இதைப்படி கோர்ட்டில் எல்லா கேஸும் போயிட்டுருக்கு. இப்போது முஸ்லீம் அடிப்படையில் ஒரு தலாக்கு குலா எதுவுமே வாங்காமல், ஒரு கோர்ட்டு சட்டப்படியில் எந்த ஒரு டைவர்ஸ் எதுவும் வாங்காமல் என் மனைவி வந்து இரண்டு மாதங்களுக்கு முன்பு வந்து டிசம்பர் இருபத்தொன்னாந்தேதி மேட்டுப்பாளையத்தை சேர்ந்த தொழிலதிபர் ஒருத்தரை கல்யாணம் பண்ணி போயிட்டாங்க. இப்போ அது காரணமாக மனு வந்து கமிஷனர் ஆஃபீஸ்லேயும் கலெக்டர் ஆஃபீஸ்லேயும் எல்லாமே நான் கொடுத்துருக்கேன். நான் அந்த கல்யாணம் பண்ணவர் வந்து குழந்தைய ஏற்றுக்க மாட்டேன்னு சொல்லி தான் போயிருக்கிறாங்க. இப்போ என் மகளை தவிக்க விட்டு தனியாக வந்து அவங்க அம்மா வீட்டில் விட்டுட்டு போயிருக்கிறாங்க. அவங்க வீட்டில் எந்த பாதுகாப்புமே இல்லை. நானும் எல்லா ஜமாத்தையும் நாடி எல்லா பக்கமும் போயிருக்குது. இப்போ இது படி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மலபார் ஜமாத்துங்கிறவர் ஒரு இல்லீகலாக கல்யாணம் பண்ணி வச்சுருக்கிறாங்க. எந்த ஒரு அடிப்படையிலையும் எந்த ஒரு டைவர்ஸ் லெட்டரும் எந்த ஒரு தலாக் லெட்டரும் எந்த குலா லெட்டரும் வாங்காமல் டைவர்ஸ் பண்ணி வச்சுருக்கிறாங்க. இப்போ இந்த க மண் இந்த ஜமாத்தில் தான் கல்யாணம் பண்ணி வச்சுருக்கிறாங்க. தமிழ்நாடு முஸ்லீம் கூட்டமைப்பு வந்து கோயம்புத்தூரில் ஒரு இன்றைக்கி சாயந்தரம் ஒரு ரிஜிஸ்டர் பண்ணுறோம். இவங்க மேலே தக்க நடவடிக்கை எடுக்கிறதுக்கு இங்கே ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று பண்ணியிருக்கேன். நான் பட்ட பாதிப்பு இனி யாருக்கும் இந்த பாதிப்பு வரக்கூடாதுன்னு ஒரே காரணத்துக்காக எல்லா இதுவும் சொல்கிறோம். என் மகளை வந்து எனக்கு மீட்டு கொடுக்குற அளவுக்கு மீடியாவுக்கும் கலெக்டர் ஆஃபீஸுக்கும் ப்ளஸ்ஸு வந்து கமிஷனர் ஆஃபீஸில் எல்லாரையும் நாடி இங்கே நான் வந்திருக்கேங்க சார்.
இப்போ உங்கள் மகன் எங்கே இருக்கிறாங்க? மகளுக்கு எத்தனை வயசு?
என் மகன் வந்து அவங்க வீட்டில் இருக்கிறாங்க. அவங்க தாயார் வீட்டில் விட்டு போயிட்டாங்க. அவங்க தம்பி கேரக்டரு அவங்க தாயார் கேரக்டர் எதுவுமே சரியில்லை. இதுக்கு எல்லா எவிடன்ஸ்லேருந்து எல்லா ப்ரூஃபும் இல்லை. இப்போ அதை நான் எதுவும் நான் இப்போ சொல்ல விரும்பலை. அதை என் மகளை மீட்டு தர்றதுக்கு நான் இத்தனை ஒரு பாடுபட்டுட்டு ஒரு அவ்வளோ ஒன்றரை வருஷமாக அலைஞ்சிட்ருக்கேங்க சார். இப்போ இவங்களை இவங்க மாப்பிள்ளையை கூப்பிட்டு விசாரிச்சாவே எல்லாமே தெரியும். மாப்பிள்ளை வந்து மகளை எடுத்துக்க மாட்டேன்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. என் கருத்து என்னன்னா, ஒரு பொன் குழந்தை வந்து தாய்கிட்ட இருக்குன்னு அந்த கருத்தை நான் எல்லாமே ஏற்றுக்கிறேன். இந்திய அரசியல் சட்டமைப்புப்படி ஒரு தாய்கிட்ட தான் ஒரு பொன் குழந்தை இருக்கணும். தாய்கிட்ட இல்லாதனால தான் நான் இவ்வளோ கஷ்டப்படுறேன். ஸ்கூல்ல இருந்து நிறுத்திட்டாங்க சார். எல்லா பக்கத்துலேருந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இப்போ என் மகன் தவிச்சிட்டு இருக்கிறது அவங்க ஸ்கூல் பக்கத்தில் இருக்கிறவங்களும் எல்லா விஷயமும் எங்களுக்கு வந்துட்டுருக்கு. அவங்க டோட்டல் ஃபேமிலியும் நமக்கு சப்போர்ட்டாக அங்கே என்ன நடக்குது எது நடக்குது எல்லா எவிடன்ஸும் எங்கிட்ட இருக்குது. இப்போ என் மகளை மீட்டு தர்றதுக்கு நான் உங்கள்கிட்ட தாழ்மையுடன் கோரிக்கை வைக்கிறேங்க சார்.
போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்களா? போலீஸ் என்ன சொல்கிறாங்க?
கமிஷனர் ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கேன். இப்போ ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னால் குழந்தைய நான் ரெக்கவர் பண்ண கல்யாணம் எடுத்தோன்னே போலீஸ் ஸ்டேஷனில் வந்து இவங்க மேட்டுப்பாளையத்துலேருந்து போய் சொல்லிட்டு வந்துட்டாங்க, இந்த மாதிரி குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னு. இங்கே வந்து தாயிட்ட வந்துட்டாங்கன்னு சொல்லி போலீஸில் வாங்கி கொடுத்தாங்க. இப்போ கமிஷனர் ஆஃபீஸில் கொண்டு கொடுத்துருக்கு. தாய் ரெண்டு மாதம் இங்கே கோயம்புத்தூருக்குள்ளே வராதுக்கு எல்லா எவிடன்ஸும் எங்கிட்ட இருக்குங்க சார். என் மகளை தவிக்க விட்டுட்டு போயிருக்கிறாங்க சார். மகளை மீட்டு கொடுக்குறதுக்கு நான் கேட்டுக்கிறேங்க சார்.
குழந்தைக்கு வயசு என்ன?
குழந்தை ஆறு வயசு ஆச்சுங்க சார்.
பாதுகாப்பு இல்லைன்றது எந்த இதில் சொல்கிறீங்க?
பாதுகாப்பு அவங்க தம்பி கேரக்டர் சரியில்லைங்க சார். ஒன்று தாயிட்டு இருந்துன்னா பாதுகாப்பாக இருக்குன்னு சொல்லலாம். ஸ்கூலுக்கு விட்டு நிறுத்திட்டாங்க. எந்த ஒரு நார்மல் அடிப்படை வசதியும் அவங்களுக்கு கிடையாது. என்னோடய ஸ்கூலில் விட்டெல்லாம் நிறுத்திட்டு நார்மலாக இப்போ புள்ள வீட்டில் இருக்கா எங்கே இருக்குன்னு தெரியலைங்க சார். போன வாரம் ஃபுல்லாக புள்ள வந்து கேரளாக்கு அங்கங்கன்னு கூட்டிகிட்டு போயிருக்கிறாங்க.
கேரக்டர்ஸ் இல்லைன்னா எப்படி தம்பி?
அவங்க ஆல்ரெடி நிறைய கம்ப்ளைண்ட் அவங்க மேலே இருக்குதுங்க சார். அது வந்து நீங்கள் கோட்டமேட்டில் எங்கே விசாரித்தாலும் தெரியும்.
ரவுடி மாதிரி அவங்க அம்மா.